மேசராசிக்கு வந்து கன்னி ராசிக்காரங்க பண்ணக்கூடாது, ஆறாவது ராசி. விருச்சிக ராசி வந்து எட்டாவது ராசி பண்ணக்கூடாது. 12வது ராசியாக இருக்கக்கூடிய மீன ராசியும் பண்ணக்கூடாது. ரெண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷப ராசியும் கூடாது. ஏன்னா ஆறாம் இடங்கிறது கடன், எதிரிகள், நோயை கொடுக்கறது. எட்டாம் இடங்கிறது கண்டம், விபத்து, ஆயிலை சொல்கிறது. அதனால அதை அவாய்ட் பண்ணணும். ஒரு சிலர் சொல்லலாம் அனுகூல சஷ்டாஷ்டகம், சஷ்டாஷ்டகம்னா 8 6ன்னு அர்த்தம். அனுகூல சஷ்டாஷ்டகம் ஏன்னா ரெண்டுக்கும் ஒரே கிரகம் தான் அதிபதி. அதனால் அனுகூலமோ பிரதிகூலமோ எட்டாவது ராசி, ஆறாவது ராசி, 12வது ராசி கூடவே கூடாது. கருத்து வேறுபாடுகள், சண்டைகள், சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். ரிஷபராசிக்காரங்க வந்து துலா ராசி, தனுசு ராசி, மேச ராசி, மிதுன ராசி கல்யாணம் பண்ணக்கூடாது. ஏன்னா துலா ராசி ஆறாவது ராசி. துலாத்துக்கும் ரிஷபத்துக்கும் சுக்கிரன் தான் அதிபதியானாலும் கூட அது ஆறாவது வீட்டு வேலையை செய்யும். ஜோதிடத்தில் ஆறாம் வீடு அப்படிங்கிறது எதிரிகள், கடன் படுறது, நோயை கொடுக்கறது, அதனால கூடாது. எட்டாவது ராசி கண்டம், விபத்தை சொல்கிறது, தனுசு ராசி கூடாது. 12ங்கிறது விரயம். அதே மாதிரி 12வது ராசி, ஆறாவது ராசி, எட்டாவது ராசியாக வரக்கூடிய துலாம், தனுசு, மேசம் இதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. மிதுன ராசிக்காரங்க வந்து ஆறாவது ராசியாக வரக்கூடிய விருச்சிக ராசியை பண்ணக்கூடாது. எட்டாவது ராசியாக வரக்கூடிய மகர ராசி பண்ணக்கூடாது. அது மாதிரி வந்து 12வது ராசியாக வர்ற ரிஷப ராசியை பண்ணக்கூடாது. அப்போ ஒருத்தரோட ராசிக்கு ஆறாவது ராசி, எட்டாவது ராசி என்றைக்கு கூடாது. கருத்து வேறுபாடுகள், சங்கடங்கள் இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது. ஆறாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம், எட்டாம் இடம்ங்கிறது மறைவு ஸ்தானம். ஜோதிடத்தில் நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற கிரகங்கள் அங்கே போய் நின்றுச்சுன்னா வேலை செய்யாது. அதனால தான் 6, 8, 12 ராசிகளை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற. மீதி இருக்கிற ராசிகளை கல்யாணம் பண்ணலாம். கடகராசிக்காரங்களுக்கு ஆறாவது ராசியாக வரக்கூடிய தனுசு ராசி, எட்டாவது ராசியாக வரக்கூடிய கும்பராசி, அது மாதிரி 12வது ராசியாக வரக்கூடிய மிதுன ராசி கூடாது. 6, 8ங்கிறது வந்து நம்மளுடைய ஃபேவரபுளாக இருக்கிற கிரகங்கள் அங்கே போய் மறைஞ்சு போகும். அதனால் அந்த ராசி மறைஞ்சதுன்னா, ஒருத்தரோட ராசிக்கு ஒருத்தர் ராசி மறைஞ்சு போச்சுன்னா வேலை செய்யாது. தேவையில்லாத வீண் வம்புகள், சண்டை சச்சரவு வரும்னா 6, 8, 12 கூடாதுன்னு சொல்கிறது. ஒரு விதிவிலக்கு இருக்குது கடக ராசிக்கு. ரெண்டாவது ராசியாக இருக்கிற சிம்ம ராசியில் இருக்கிற நட்சத்திரங்களில் பொருத்தம் இருந்தால் தாராளமாக பண்ணலாம். சிம்ம ராசிக்காரங்க அதே மாதிரி ஆறாவது ராசியாய் வரக்கூடிய மகர ராசி ஒத்து வராது. அது மாதிரி சிம்ம ராசிக்கு எட்டாவது ராசியாய் வரக்கூடிய மீன ராசி ஒத்து வராது.
இதுக்கு மட்டும் ஒரு விதி விலக்கு இருக்குது. 12வது ராசியை தாராளமாக பண்ணலாம். ஏன்னா சிம்ம ராசிக்கு வந்து 12ஆம் இடங்கிறது அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரே வீடு தான். மற்ற கிரகங்களுக்கெல்லாம் 2 வீடு. இந்த சூரியனுக்கு சந்திரனுக்கு ஒரு வீடாக இருக்கிறனால சிம்ம ராசியாக இருக்கிறவங்க மட்டும் 12வது ராசியாய் வரக்கூடிய கடகராசியை திருமணம் பண்ணலாம். ஆனால் 6வது ராசியாய் வரக்கூடிய மகரத்தை கூடாது, மீனமும் கூடாது. இது ரெண்டுமே மறைவு ஸ்தானங்கள், சரியாக வராது. கன்னி ராசிக்காரங்க கும்பராசி 6வது ராசி, மேச ராசி 8வது ராசி, இந்த 2 ராசியும் கூடாது. சஷ்டாஷ்டகம் அப்படின்னு சொல்லுவாங்க. 6, 8 வரக்கூடிய ராசிகளில் கல்யாணம் பண்ணால் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், ஏதாவது ஒரு குறைபாடுகள் வாழ்க்கையில் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால தான் 6வது ராசி 8வது ராசி கூடாதுன்னு சொல்கிறது. இதுக்கு 12வது ராசியாக வரக்கூடிய சிம்மத்தையும் பண்ணக்கூடாது. அப்போ 12, 6, 8, 12ங்கிற கிரகங்களுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய ராசிகளை திருமணம் பண்ணுறது தவிர்க்கணும். துலா ராசிக்காரங்க வந்து மீன ராசி 6வது ராசி, ரிஷப ராசி வந்து 8வது ராசி. 6, 8 கூடாதுன்னு சொல்லியிருக்கிற நம்ம. ஏன்னா 6வது ராசியை வர்றது என்றைக்குமே சரிபட்டு வராது, நோயை கொடுக்கக்கூடியது, கடனாகக்கூடியது. 8வது ராசி கண்டம், விபத்து சொல்கிறது. 12வது ராசி விரயத்தை கொடுக்கறது. ஆக 12வது ராசி, 6வது ராசி, 8வது ராசியாக வரக்கூடிய ராசிகளை கல்யாணம் பண்ணுறதை தவிர்க்கிறது நல்லது. மீதி இருக்கிறதெல்லாமே திருமணம் பண்ணலாம். விருச்சிக ராசிக்காரங்க மேச ராசியை கல்யாணம் பண்ணக்கூடாது, 6வது ராசி. 8வது ராசியாக வரக்கூடிய மிதுன ராசியை கல்யாணம் பண்ணக்கூடாது. 12வது ராசியும் கல்யாணம் பண்ணக்கூடாது. 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம், 6ஆம் இடமும் மறைவு ஸ்தானம், 8ஆம் இடங்கிறதும் மறைவு ஸ்தானம். இந்த மறைஞ்சு போகிற நமக்கு நல்லா நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் வந்து 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல மறைஞ்சு போச்சுன்னா சரியாக அது வந்து வேலை செய்யாது. அதனால தான் வந்து 6வது ராசி, 8வது ராசி, 12வது ராசி கூடாதுன்னு சொல்கிறோம். கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், ஆர்குமெண்ட்டுகள் இதுதான் வரும். இந்த 6வது ராசி 8வது ராசியை கல்யாணம் பண்ணோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்கிறதுக்காகத்தான் 6, 8, 12ங்கிற ராசிகளை கூடாது அப்படின்னு சொல்கிறது. தனுசு ராசிக்காரங்க ரிஷப ராசி 6வது ராசி, கடக ராசி 8வது ராசி, இந்த 2 ராசியும் தவிர்த்துக்கணும். 12வது ராசியாக வரக்கூடியதையும் தவிர்த்துக்கணும். விருச்சிக ராசி 12ஆக வரும். அப்போ இந்த 6, 8, 12ங்கிறத வந்து சரி வராதுங்கிறத நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். 6ஆம் இடம் கடன்படுதல், நோயை கொடுக்கறது, எதிரிகளை தயார் பண்ணுறது. 8ஆம் இடம் விபத்து, ஆயுள், கண்டத்தை சொல்லக்கூடியது. 12ஆம் இடம் விரயம் பண்ணக்கூடிய இடம். ஆகிய இந்த 3 இடத்துல இருக்கக்கூடிய ராசியில் இருக்கிற நட்சத்திரங்கள் பொருத்தம் கொடுக்குற மாதிரி தோணும். சொல்லலாம் 8 பொருத்தம் இருக்கே, 9 பொருத்தம் இருக்கேன்னு சொல்லலாம். ஆனால் 6வது ராசி 8வது ராசியாக பண்ணணும்னா கண்டிப்பாக திருமண வாழ்க்கை ரொம்ப சோபிக்காது.
மகர ராசிக்காரங்க வந்து மிதுன ராசி ஆறாவது ராசியாக வரும், சிம்ம ராசி எட்டாவது ராசியாக வரும். இந்த 6 8ங்கிறது கூடாது. அதனால் ஆறாவது ராசியில் இருக்கிறவனை கல்யாணம் பண்ணால் திருமண வாழ்க்கை அவ்வளோ நல்லா இருக்காது. எட்டாவது ராசியில் கல்யாணம் பண்ணாலும் நல்லா வராது. 12வது ராசியும் கூடாது. 12வது ராசி விரயத்தை கொடுக்கறது, 6ங்கிறது நோய் கடன்படுதல் சொல்லக்கூடியது. எட்டாவது ராசி கண்டம் விபத்து இதை சொல்கிறது. அதனால் இந்த 6 8 12ங்கிறத எப்பவுமே தவிர்த்தா தான் நல்லது. அதில் இருக்கிற நட்சத்திரங்கள் பொருத்தம் இருக்கே, 8 பொருத்தம் இருக்கே, 9 பொருத்தம் இருக்கேன்னு சொல்லலாம். ஆனால் ஆறாவது ராசியாக வர்றது அவ்வளோ திருப்தி வராது. பொருத்தங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபிக்ஸ்டு, இந்த நட்சத்திரத்துக்கு இவ்வளோ தான் இருக்குன்னு சொல்லக்கூடியது. அதனால் அந்த 6 8 12 தவிர்க்கணும். கும்ப ராசிக்காரங்களுக்கு வந்து கடகராசி ஆறாவது ராசி, எட்டாவது ராசின்னு சொல்கிறது கன்னி ராசி. அப்போ கடகமும் கன்னியும் அவங்களுக்கு ஒத்து வராது. கும்பராசிக்கு 12வது ராசியாக மகரம் வர்றதுனால மகரத்தை ஏற்றுக்கலாம். ஏன்னா அது ரெண்டுமே சனி பகவானுடைய வீடு. கும்பராசிக்கு விதிவிலக்கு 12வது ராசியாக வரக்கூடிய மகரத்தை ஏற்றுக்கலாம். ஆனால் ஆறாவது ராசியாய் வரக்கூடிய கடகம் ஒத்து வராது. எட்டாவது ராசியாய் வரக்கூடிய கன்னி ராசி ஒத்து வராது. ஆக கடகம் கன்னி இதை தவிர்க்கிறது மிகவும் நல்லது. ஏன்னா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணுங்க அப்படின்னு சொன்னால் இந்த 6 8 அமையக்கூடாது. அமைஞ்சால் ரெண்டு பேர்த்துக்கு ஓயாத சண்டையும் சச்சரவாக தான் இருக்குமே ஒழிய நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்காது. அதனால தான் இந்த 6 8 12ங்கிறது கூடாதுன்னு சொல்கிறது. மீனராசிக்காரங்க வந்து ஆறாவது ராசியாக வரக்கூடிய சிம்ம ராசியும் எட்டாவது ராசியாக வரக்கூடிய துலா ராசியும் மீனராசிக்கு ஒத்துக்காது. 6 8ங்கிறது ஒத்துக்காது. 12வது ராசியாக வரக்கூடிய கும்பராசியும் ஒத்துக்காது. அப்போ இந்த 6 8 12ங்கிறது மீனத்துக்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லிச்சுன்னா, நான் சொன்ன மாதிரி ஆறாம் இடங்கிறது கடன், நோய், எதிரிகளை எல்லாம் சொல்லக்கூடியது. எட்டாம் இடங்கிறது கண்டம், விபத்து, ஆயிலை சொல்கிறது. 12 தேவையில்லாத விரயத்தை கொடுக்கக்கூடியது. அயன சயன சுகஸ்தானம்பாங்க 12ஆம் இடம். அதனால கணவனால் அடையக்கூடிய மனைவியால் அடையக்கூடிய இன்பத்தினுடைய வெளிப்பாடு 12ஆம் இடம். அதனால தான் இந்த விரயத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால 6 8 12ங்கிற ராசிகள் வந்து கூடாது. அது வந்து கருத்து வேறுபாடுகளையும் சங்கடங்களையும் கொடுக்கறதுக்காக தான் வேண்டாங்கிறோம். அதில் இருக்கிற நட்சத்திரங்கள் பொருத்தம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் அதை எடுத்துக்கூடாது. ராசி அதிபதி ராசியும் பார்க்குற போது 6 8 12 கூடவே கூடாது. இப்போ எந்தெந்த ராசிக்காரங்க எந்தெந்த ராசி கூடாது அப்படிங்கிறத தெளிவாக சொன்னோம். இப்போ திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் சரியான பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னாலோ, நாங்கள் திருமணமாகி இருக்கிறோங்க, எங்களுக்குள்ள பிரச்சனைகள் வருமா, எங்களோடது ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாலோ, உங்களுடைய குழந்தைகளுக்கு மகனோ மகளோ அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ இவங்களுக்கு நாங்கள் வரன் பார்த்துட்ருக்குறோங்க, சரியான பொருத்தமுள்ள வரனாக நாங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற எங்கள் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள்.